மக்கள் சொல்கிறாங்க, பேருந்தில் உங்களுக்கு இலவசமாக போகிறதுக்கு செஞ்சுருக்கிறாங்களேன்னு கேட்டால் பேருந்தே இல்லைன்றாங்க. பஸ்ஸே இல்லாத எப்படிங்க ஃப்ரீ பஸ் வரும்? இன்றைக்கி சேமிக்க வேண்டிய இடத்துல சேமிக்கணும், செலவு செய்ய வேண்டிய இடத்துல செலவு செய்யணும். இலவசங்கள்ன்ற பேரில் இவங்க எல்லாருக்கும் ஃப்ரீ கொடுத்துருக்குறாங்களா? 1000 ரூபாய் மாத உரிமை தொகைன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் போயிடுச்சா? இல்லை. கேட்டால் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்வோம்னாங்க. செஞ்சாங்களா? இல்லை. ஏன் செய்யலை? பணம் இல்லை. அப்போது அதுதான் நான் முதலே சொன்னேன், ஒரு செலவு செய்யணும்னு சொன்னால் சம்பாதிக்கணும். இப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணோம்னா 105 ரூபாய் சம்பாதிச்சாதான் அதை செலவு பண்ண முடியும். ஆனால் ஓட்டு வாங்கிறதுக்காக, அது தரும் பணத்திற்காக, அது தரும் பதவிக்காக, அதிகாரத்திற்காக இலவசத்தை ஓட்டுக்காக நான் கொடுப்பேன் என்று சொன்னால் அது சர்வ நாசத்தை தான் கொடுக்கும். அந்த கட்சிக்கு நல்லது நடக்கலாம். ஏனென்றால் நாம் பார்க்கிறோம், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல ஊழல். யார் இந்த ஒரு 10 நாளில் அறப்போர் இயக்கம் ஜெயராமன், நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில் இத்தனை முறைகேடு சொன்னார். யாராவது பதில் சொன்னாங்களா? முதலமைச்சர் பதில் சொன்னாரா? அவர் கொடைக்கானல் போட்டு நான் வேணான்னு சொல்லலை, அவருடைய உடல் நலம் ரொம்ப முக்கியம். ஆனால் பதில் சொல்லிட்டு போனோமா வேணாமா? டிரான்ஸ்ஃபார்மரில் இவ்வளவு பெரிய பல நூற்றுக்கணக்கான கோடி ஊழல் நடைபெறுகிறது என்று சொன்னால் எல்லா விஷயங்கள்லையுமே நான் அதைத்தான் கேட்டேன். செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்த பொழுது விடப்பட்ட அத்தனை அந்த எடுக்கப்பட்ட அத்தனை கொள்முதலுக்கும் மறுபடியும் விசாரணை செய்ய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். ஏன் சொன்னோம்னா சந்தேகம் இருக்கிறது. இன்னைக்கு அவர் சிறையில் உட்காந்துருக்கிறாரு, ஆய்வு செய்யணும். அப்போது நீங்கள் இலவசங்களே வேணாம். பொதுமக்களே சொல்கிறாங்க, எங்களுக்கு இலவசம் வேணான்றாங்க. எங்களுக்கு நீங்கள் குடிநீர் கொடுங்க, அதுக்கு நாங்கள் காசு கூட கொடுக்குறோன்றாங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், மத்திய திட்டங்களை அமல்படுத்துவது மாநில அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு. இன்றைக்கி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இந்தியாவிலேயே 14%, 14%. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தொடர்ந்து நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்குறது இல்லைன்றாங்க. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 14% தமிழ்நாட்டுக்கு தான் வருது. பீகாரை விட, ஏன் பீகாரை விட நான் ஏன் ஒப்பீடு செய்கிறோம்னா, பெரிய மாநிலம், நம்மை விட பின்தங்கிய மாநிலம், நம்மை விட கல்வி அறிவு குறைந்த மாநிலம். இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் கூட அங்கேயும் அங்கே 5லேருந்து 7% தான். ஆனால் இங்கே 14%. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 80% பெண்கள் வேலை செய்கிறார்கள். உடனே அது சொன்னால் உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பார்த்தீங்களா பெண்களுக்கு வேலை கொடுத்துட்டோம் அப்படின்பாங்க. கனிமொழி அதுதான் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. ஆனால் ஒரு ஆய்வின் அடிப்படை சொல்கிறது, பெண்கள்லாம் யார்? லேபரர்ஸ்.
ஏன் அவங்க வேலை செய்கிறாங்க? வீட்டில் இருக்கிற ஆண்கள் வேலைக்கு செல்லவில்லை. நான் சொல்லலை, ஆய்வு சொல்லுது. ஏன் வேலை செய்யல உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போது பெண்கள் எங்கெல்லாம் ஒரு குடும்பத்தில் வறுமை இருக்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ஒரு வறுமை கோட்டிற்காக அவர்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டி வேலைக்கு செல்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்களா, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் சொல்கிறது உங்களுக்கு பெருமையாக? மேனுஃபேக்சரிங் ஸ்டேட் தமிழ்நாடு, ஒரு உற்பத்தி மாநிலம். இன்றைக்கி வந்து இந்தியாவில், உலகத்திலேயே இந்தியாவில் தான் தகவல் தொழில்நுட்பம் படிக்கக்கூடிய பெண்கள் 44% பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு ஆய்வறிக்கை அது பாராட்டுக்குரியது. 44% பெண்கள் தகவல் தொழில்நுட்பம் படிக்கிறார்கள் அப்படின்னு சொல்வது பாராட்டுக்குரிய விஷயம். ஆனால் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பெண்கள் வந்து கூலி வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்வது உங்களுக்கு பெருமையா? நான் இலவசமாக கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் முதல்ல வருவாயை பெருக்கக்கூடிய வழியை பாருங்கள். தொழில் முன்னேற்றத்திற்கு என்ன செஞ்சீங்க? அவர் என்ன சொன்னார் முதலமைச்சர்? ஒரு நிறுவனத்தை மிரட்டி குஜராத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதை எப்படி மிரட்ட முடியும்? எப்படிங்க மிரட்ட முடியும்? நீங்கள் அப்படி சொன்னாலே என்னங்க அர்த்தம்? அப்புறமா இந்த இடத்துல அந்த நிறுவனம் செய்யுமா? டாடா நிறுவனத்தை சொன்னார், செமிகண்டக்டர் பிஸ்னஸ் ஓசூரில் மிரட்டி குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு. இன்றைக்கி டாடா நிறுவனம் தமிழ்நாட்டில் 30,000 பேருக்கு வேலை கொடுக்குறேன்றாங்க. இந்த 30,000 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு போய் பேச முடியுமா? போனால் முதல்ல என்னங்க கேட்பாங்க? என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க செமிகண்டக்டர், நீங்கள் சரியான முறையில் கொள்கைகளை வகுக்கலை, அதனால் அங்கே போயிட்டாங்க, அவ்வளோதான். அதற்குண்டான சலுகைகளை நீங்கள் கொடுக்கல. அப்போது ஒரு நிர்வாகம் சரியில்லை அப்படின்றது தான் விஷயம். அதனால் இலவசங்கள் வந்து நீங்கள் கேட்டது மாதிரி இலவசங்கள் எந்த விதமான ஒரு தீர்வையும் தராது. நீங்கள் திமுக காரங்களுக்கு மட்டுமே நீங்கள் மகளிர் உரிமை தொகை கொடுத்தீங்கன்னு சொன்னாக்க மீதமுள்ள இன்னும் 2 கோடி பேருக்கு எப்போ கொடுக்க போகிறீங்க? இதுதான் விஷயமே. நீங்கள் பஸ்ஸே இல்லை சார். நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க. நீங்கள் பஸ்ஸை விட்டுட்டு பஸ்ஸில் எப்போ படிக்கட்டு கீழே வரும், நின்றுட்டு எப்போ கீழே விழுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு தானே பஸ் இருக்குது. இன்றைக்கி அவர் கடந்த ஆட்சியில் அப்படின்னு சொல்கிறாங்க, 3 வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். மகாராஷ்டிரா உள்ளிட்ட எல்லா மாநிலங்கள்லேயும் எலக்ட்ரிக் பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ போடக்கூடிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே எலக்ட்ரிக் பஸ் தான். ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் தமிழ்நாடு அரசு வந்து அசோக் லேலண்டோட ஒப்பந்தம் போடுறாங்க. அதில் என்ன தெரியுமா செய்கிறாங்க? அந்த ஒப்பந்தத்தில் டீசல் பஸ்ஸு போடுறாங்க. ஏன் நீங்கள் எலக்ட்ரிக் பஸ் வாங்கக்கூடாது?
இன்றைக்கி எல்லா பஸ்ஸும் கீழே இது படிக்கட்டு கீழே வந்து உடையுதுங்க, கண்ணாடி தப்புன்னு கீழே விடுது. இந்த மாதிரியான ஒரு சிதிலமடைந்த நிலைமையில தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஆபத்தை கொடுக்கக்கூடிய பேருந்துகளை வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக கொடுத்தா கூட யாரும் போக மாட்டாங்க இனிமேல். அந்த மாதிரி சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது.
யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த கைதை பாஜக எப்படி பாக்குது?
சார், யாருமே யாரையுமே அநாகரீகமாக, தரக்குறைவாக, ஆபாசமாக வலைத்தளங்களில் பேசக்கூடாது என்பது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்புன்னு இருக்கக்கூடாது. தொடர்ந்து பிரதமர் குறித்தும் எங்களுடைய மத்திய அமைச்சர்கள் குறித்தும் ஏன் இந்து மதம் குறித்தும் இந்து கடவுள்கள் குறித்தும் ஆபாசமாக பதிவிடுபவர்களை நீங்கள் ஏன் கைது செய்வதில்லை, ஏன் நடவடிக்கை எடுப்பதில்லை? ரெண்டாவது, சவுக்கு சங்கர் விவகாரத்தில் அரெஸ்ட் பண்ணீங்களா, கோர்ட்டில் நீங்கள் கொண்டு போய் விடுறதோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் சிறையினுள்ளே சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் தவறு. சவுக்கு சங்கர் பாரதிய ஜனதா கட்சியை கூட விமர்சித்திருக்கிறார். தனிப்பட்ட முறையில் எங்களுடைய தலைவர்களை கூட விமர்சித்திருக்கிறார். அது வேறு. நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம், சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அப்புறமா எதுக்கு உங்களுக்கு சட்டம் இருக்குது? வேலையை பயிரை மேய்ந்த கதையாக அரசு என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று எண்ணக்கூடாது. அதனால் சவுக்கு சங்கருடைய அவருடைய பணியாட்களை காவல்துறை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் என்று துடித்தது. அதே மாதிரி சிறையில் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்று நமக்கு தகவல் வருகிறது, நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் உறுதியான நாம் கண்டிக்கிறோம். அது ஒன்றும் எங்களுடைய அகில இந்திய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் நேற்று கூட கோவையில் இதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரையிலும் நியாயம்னா நியாயம், நீதினா நீதி, அவ்வளோதான். யாராக இருந்தாலும் தவறுனா தவறு தான். அதனால் சட்டம் தன் கடமையை செய்யட்டும். சவுக்கு சங்கர் உங்களை எதிர்த்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை, தமிழக அரசை, திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை அவர் கடுமையாக எதிர்த்தார் என்கிற ஒரே காரணத்திற்காக அவரை சிறையில் உள்ள தாக்குவது என்பதெல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதை நாம் பிஜேபி வன்மையாக கண்டிக்கிறது.
காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தன்சிங் நெல்லையில படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
சார், அரசியல், குறிப்பாக தமிழக அரசியல் படு பயங்கரமான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. இங்கே வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு சொல்கிறதெல்லாமே இங்கே எங்கேயாவது நேற்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். நான் உண்மையிலே இந்த இடத்துல நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு சமமான உயர்வு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பொருளாதார ரீதியான சமமான உயர்வு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இங்கு அரசியல் கட்சிகள் மூலமாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக திமுக அண்ணா திமுகவினுடைய, ஏனென்றால் ஆண்ட கட்சி ஆளும் கட்சி, அதில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அரசின் மூலம் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியதன் மூலமாக பெறக்கூடிய பயன்கள், வியாபாரங்கள், இதெல்லாம் ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன வட்ட செயலாளர், ஒரு பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், வார்டு செயலாளர் இருந்து அரசியலில் இருந்தால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 போக்கு அதிகரித்து வருகிறது. ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள் கூட முழுக்க பார்த்தீங்கன்னா பண விவகாரம்தான். ஆனால் இதுவரையிலும் கிட்டத்தட்ட 4-5 நாட்கள் ஆகியும் அந்த வழக்கில் குற்றவாளி யார் என்று நெருங்கக்கூட முடியவில்லை என்று சொன்னால் இது இந்த அரசுக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சவாலாகத்தான் நாம் கருதுகிறோம். அரசியல் ரொம்ப டேஞ்சராக, அபாயகரமானதாக தமிழகத்தில் இருக்குது. காசு உள்ளவங்க மட்டும்தான் அரசியலில் இருக்க முடியும் என்கிற நிலை தமிழகத்தில் திமுக ஆட்சியில் உருவாகி கொண்டிருக்கிறது. இது நல்லது அல்ல. அரசியல்வாதிகள் நாட்டிற்கு நல்லது செய்ய வேண்டுமே தவிர கெடுதல் செய்து தங்களுக்கு நல்லது செய்து கொள்ளக்கூடிய ஒரு பாணியில், பாதையில் தமிழக அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் பார்த்துருக்குறோம், நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போதெல்லாம் படுகொலைகளை பார்த்துருக்கோம். அதெல்லாம் பொறாமையில் வந்த படுகொலைகளாகத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் பணம் அதற்காக கொலைகள் என்று துவங்கிவிட்டால் அதுக்கப்புறம் இதற்கு ஒரு எல்லையே இல்லாது போய்விடும். இது எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் உணர்ந்து செயல்பட வேண்டிய தருணம். ஒரு சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இது நான் அரசியல்வாதி என்பதில் அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். உங்களுடைய ஊடகவியலாளர்கள் மத்தியில் நான் இதை பேசுவதற்கு காரணமே, இன்றைக்கி ஒரு சாதாரண சின்ன பொறுப்பில் இருக்கிறவங்க கூட கட்சியில், எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, காசு இருந்தால் தான் முடியுன்ற ஒரு சூழ்நிலை ரொம்ப தவறானது. அது படுகொலை அளவிற்கு சென்றிருக்கிறது என்று சொல்வதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் இதற்கான ஒரு தீர்வை காண வேண்டிய தருணம்.
சார், ஒரு அடிப்படை புரிதலுக்கான ஒரு கேள்வி. காங்கிரஸ் கட்சி தான் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துது, காங்கிரஸ் கட்சி தான் ஜாதி ரீதியான பிரிவினை ஏற்படுத்துதுன்னு சொல்றீங்க. நார்மலாவே நீங்க ஒரு பொதுமக்கள் கிட்ட சும்மா யதார்த்தமா ஒரு கருத்து கணிப்பு ஏதாவது ஒரு விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து என்ன காங்கிரஸ் இதுக்கு காரணமா, இல்லைன்னா சமீபத்திய நடந்த ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் படி பாஜக இதுக்கு எந்த அளவுக்கு காரணங்கிறத மக்கள் எப்படி பார்ப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள் ஒவ்வொரு பகுதியிலும். நாம் அதனால தான் நாம் சொல்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு நேற்று பிரதமர் பேசும்பொழுது இந்த ஷாபானு வழக்கை கோடிட்டு காமிக்கிறார். நீங்கள் இன்றைக்கி நேற்று இல்லை, காங்கிரஸ் என்றைக்குமே ஒரு மதவாத கட்சி அப்படின்றத நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். காரணம் என்ன? ஒரு இஸ்லாமியருக்கும் இந்துவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் அந்த சட்டத்தையே மாற்றக்கூடிய இன்னொரு சட்டத்தை அதற்காக உருவாக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை இவர்கள் வந்து ப்ளீஸ் செய்யணும்னு சொல்கிறதுக்காக சமரசம் செய்ய வேண்டும், ஓட்டு வேண்டும் என்பதற்காக அவங்க செஞ்சாங்கன்றது உலகறிந்த விஷயம். நேற்று கூட நான் இப்போ பாண்டிச்சேரி முன்னாள் எம்பி அமைச்சர் நாராயணசாமி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தபோது நான் சொன்னேன், நேற்று ஒரு தொலைக்காட்சியில் நான் பேசினேன், இந்த 10 வருடங்களில் எங்கேயாவது பிரதமர் இஸ்லாமியர்கள் குறித்து தவறாக பேசியிருக்கிறாரா எங்களுடைய தலைவர் நரேந்திர மோடினா? கிடையாது. ஆனால் சனாதன தர்மத்தை அழிப்பேன், அதாவது ஹிந்து மதத்தை அழிப்பேன்னு பேசியது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். உதயநிதி ஸ்டாலின். காங்கிரஸ் எங்கே போச்சு? வாயை மூடிக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட மதம் குறித்து பேசாத ஒரு கட்சியை பார்த்து இது மதவாத கட்சின்னு சொல்வது சரியா? அப்படி இல்லைன்னா சனாதன தர்மத்தை இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்கிற கட்சி மதவாத கட்சியா? இந்துக்கள்னா இழிச்சுவாயர்களா? யாரை வேணாலும் எது வேணாலும் பேசலாமா? அதாவது செக்குலரிசம்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் யாருடைய மத விஷயங்களையும் நம்ம தலையிடக்கூடாதுன்னு பேர் தான் செக்குலரிசம். ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு நான் ஆதரவாக இருப்பேன்றது செக்குலரிசம் கிடையாது. எந்த மதம் குறித்தும் விமர்சிக்க மாட்டேன், அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்று சொல்வதுதான் செக்குலரிசம். மத சார்பின்மை, ஸ்டேட், அதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை, அதுதானே தவிர இங்கே ஒரு அமைச்சரே உட்கார்ந்துக்கிட்டு நான் வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொன்னால் அதுதான் மதவாதம். மக்கள் அதை உணர்ந்தே இருக்கிறார்கள். நான் சேலஞ்சு பண்ணுறேன், தைரியம் இருந்தால். நாங்கள் அப்பயே சொன்னோம், இங்கே பேசின விஷயத்த டெல்லியிலேயோ ஹரியானாவிலேயோ குஜராத்லேயோ போய் உதயநிதி ஸ்டாலினை பேச சொல்லுங்க, முடியுமா? முடியாது. இதுதான் விஷயம். அதனால் இதை மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வேணும்னா சில பேரை ஆதரவாக வைத்துக்கொண்டு இவர்கள் பேசுவதெல்லாம் அதெல்லாம் சரி வராது. இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு நாங்கள் பிரிச்சே பார்க்க மாட்டோம். அனைவருக்கும் குடிநீர், அனைவருக்கும் மின்சாரம், அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் சுகாதாரம். அனைவருக்கும்னா யார்? இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க.
ஆனால் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்போம் ஏன் சொல்கிறீங்க? எப்படி நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கலாம் எப்படி சொல்லலாம்? நீங்களே சொல்ல. ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு நான் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்வது சரியா தவறா? இடஒதுக்கீடுன்றது எதுக்கு? ஒரு சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது நியாயமான விஷயம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு மதத்தை சார்ந்த அனைவருக்குமே நான் இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொன்னால் அதுக்கு பெயர் என்ன? மதவாதமா இல்லையா?
ஒரு நாளை இந்த காரணத்துக்காக சொல்லலாம். ஏன்னா பின்தங்கி இருக்கிறவங்க எந்த விஷயத்துல, சோ அதனால கொஞ்சம் முன்னுக்கு வரணும் அப்படின்றதுக்காக
நான் கேட்கறது இஸ்லாமியர்கள் அனைவரும் பின்தங்கி இருக்கிறார்களா? ஆமான்னு சொன்னால் அது காரணம் யார்? 55 வருடங்கள் ஆட்சி நடத்திய நீங்கள். அப்போ முதல்ல ஒப்புக்குங்க, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் துரோகம் செய்து விட்டோம்னு காங்கிரஸ் சொல்லட்டும். சரியான கேள்வியா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், இந்த 10 வருடங்களில் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை தரம், கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது. நான் தரேன் புள்ளி விவரம், சரிதானே? அதை வாதம் பண்ண சொல்லுங்க. அவருடைய கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறதா? எத்தனை பிஜேபி 2014க்கு முன்னால் வரைக்கும் எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தாங்க, இப்போ எவ்வளோ வந்திருக்காங்க, எத்தனை ஐபிஎஸ், எவ்வளோ பேர் பாஸ் ஆகிருக்காங்க, எத்தனை டாக்டர்ஸ், எத்தனை வக்கீல், பாருங்க. அதான் விஷயம். அப்போ யார் மதவாதி அப்படின்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்வது இதுதான். திமுக தமிழகத்தில் ஒரு மதவாத இயக்கம் என்று சொன்னால் அது முதல்ல திமுக. அகில இந்திய அளவில் ஒரு மதவாத இயக்கம் இருக்குன்னு சொன்னால் அது காங்கிரஸ். இது எல்லாத்தையும் விட இந்த நாட்டை மத ரீதியாக போட்டு குழப்பி ஜாதி ரீதியாக எல்லோரையும் பிளவுபடுத்தக்கூடிய ஒரு கட்சி இருக்குதுன்னா அது கம்யூனிஸ்ட். அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு மக்கள் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். 2014 சொன்னாங்க, 2019 சொன்னாங்க, இப்போ பாதி பேர் சொல்லிட்டாங்க, இன்னும் பாதி பேர் சொல்ல போகிறாங்க. 400 இடங்களை பெறுவோம், அதுதான் உண்மை.
சார், இறுதியா ஒரு கேள்வி, சனாதனத்தை பத்தி சொன்னீங்க, உதயநிதி அவங்க சொன்னதை பத்தி. அது வந்து நீங்க ஏன் ஒரு மத ரீதியா பார்க்கணும்? சில விஷயங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிற அந்த விஷயம் இருந்தா அது குறித்து கூட அவங்க சொல்லிருக்கலாம். நீங்க அப்படி ஒரு பிராட் மைண்டா எடுத்துக்கலாம் இல்லையா?
இஸ்லாமிய மதத்தில் நான் அதில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதா இல்லையானா இருக்குது இல்லையா?
எந்த மதமா இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறதா இல்ல, எல்லா மதங்களுமே ஏற்றத்தாழ்வு கற்பிக்குது.
ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறது அந்தந்த மதத்தை சார்ந்தவர்களால் தான் செய்ய முடியும், அந்த மதத்தினுடைய பெரியோர்களால் தான் செய்ய முடியும். திருமாவளவன் சென்னையிலிருந்து டெல்லிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பேராயர்கிட்ட எங்களுடைய மக்கள் சர்ச்சுகளில் ஒதுக்கப்படுகிறார்கள் போராட்டம் நடத்தினாரா இல்லையா? அப்போ இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்குதா? சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்குதா? எல்லா இடத்துலையும் இருக்குது. அம்பேத்கர் சொல்றாரு, நான் சொல்ல.
விசாவுக்காக காத்திருக்கிறேன் என்ற புத்தகத்தில் அம்பேத்கர் சொல்றார், நான் தௌலாபாத் என்கிற இடத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய ஹைதராபாத் நிசாமுடைய கோட்டை வாயிலில் அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் கை கால்களை கழுவிக்கின்றது போது என்னை இரு முகமதியர்கள் வந்து தாக்கினார்கள். நீ ஒரு தீண்டத்தகாதவன், எப்படி நீ இங்கே வரலாம் என்று தாக்கினார்கள். அன்றுதான் புரிந்து கொண்டேன், இந்து மதத்தில் மட்டுமல்ல இஸ்லாத்திலும் தீண்டாமை இருக்கிறதுன்னு அம்பேத்கர் எழுதியிருக்கிறாரு விசாவுக்காக காத்திருக்கிறேன் என்ற புத்தகத்தில். இல்லைன்னு சொல்ல முடியுமா? தீண்டாமைன்னா என்னங்க? பெண்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமை கூட தீண்டாமை தான் இருக்குதா இல்லையான்றது தான் கேள்வி. பல லட்சக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் தான் உடனடி முத்தலாக். முத்தலாக் இல்லை, முத்தலாக் என்பது இஸ்லாத்தினுடைய சட்டமாக இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்ல, நான் மதிக்கிறேன். உடனடி முத்தலாக், இன்ஸ்டன்ட் முத்தலாக், அதை தான் நாம் தடை செஞ்சோம். ஆனால் அதை எப்படி கொண்டு போய் மாற்றினாங்க எதிர்கட்சி? ஐயோயோ இஸ்லாமிய சட்டத்தில் போய் கை வச்சிட்டாங்கன்னு பொய் சொன்னாங்களா இல்லையா? உடனடி முத்தலாக்குக்கும் முத்தலாக்குக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. முதல் நாள் பாருங்கள், பேப்பரில் தான் படித்தேன் நானும். ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து முத்தலாக் சொல்லிட்டு ஓடி போயிட்டார், பார்த்தீங்களா இல்லையா? இப்போது முந்தா நாள் இப்போ பேப்பரில் வந்துருக்கு பாருங்க. அது இதெல்லாம் தவறு. ரிஃபார்ம்ஸ் எல்லா மதத்திலையும் செய்யணும், எல்லா வாழ்க்கை முறையிலும் செய்யணும். யாரும் இல்லைன்னு சொல்லலை. உடன்கட்டை ஏறுதல் இருந்துச்சு, இப்போ இல்லை. We welcome it. So அதனால் சனாதன தர்மம்னா அது இன்றைய இந்து மதம். நேற்று கூட ஒருத்தர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன கேட்டார், நான் அதான் சொன்னேன், எங்கே சொல்லியிருக்குன்னாரு, கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்குது. யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, யார் ஒருவர் கிறிஸ்துவர் இல்லையோ, யார் ஒருவர் ஜெயின் இல்லையோ, அவர் இந்துன்னா என்ன அர்த்தம்? இந்துவுக்கு மதமே இல்லைங்க, சனாதன தர்மம் தான். பல கோர்ட்டு உச்ச நீதிமன்றத்திலேருந்து அத்தனையும் சொல்லிடுச்சு. சனாதன தர்மம்னா என்னன்னா நம்முடைய வாழும் முறை அப்படின்னு, அது நம்ம கலாச்சாரம். இதில் தவறு இருந்தால் நம்ம திருத்திக்கணுன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்காக நான் அழிப்பேன்னு சொல்லுவீங்களா? அதுதான் கேட்குறேன். அதுக்காக நான் அழிப்பேன்னு சொன்னால் அந்த நபர் மதவாதியா இல்லையா? தைரியமாக சொல்ல முடியுமா? இஸ்லாத்தில் ஒரு இஷ்யூ இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா இஸ்லாத்தை அழிப்பேன்னு சொல்லிட்டு போயிட முடியுமா அவங்க வெளியே? முடியாது. கிறிஸ்துவத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அவங்க இதில் அப்படின்னு சொன்னாக்க அதை ரிஃபார்ம் பண்ணுங்க, அதுதான் ஒரு மதம். அதை விட்டு நான் அதையே ஒழிப்பேன்னு எப்படி சொல்லலாம்? இதைத்தான் நாம் கேட்கிறோம்.
அந்த ரிஃபார்மேஷனுக்காக வேண்டி பிஜேபி ஏதாவது முன்னெடுப்பு எடுக்கும்?
நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். RSS இயக்கம் 1925 தன்னுடைய நூற்றாண்டை தொட்டு கொண்டிருக்கிறது. நிறைய செஞ்சுட்டு வரோம். தவிர பிஜேபியினுடைய பேட்டன்ட் ரைட்டு கிடையாதுங்க சனாதன தர்மம். எல்லாரும் அடங்கியது தான் ஒரு சொசைட்டி. சனாதன தர்மம்ன்ற நான் நீங்கள் எல்லாரும் தான், முஸ்லீம்ஸ் ஆகட்டும் கிறிஸ்டியன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே சனாதன தர்மத்துக்குள்ளே அடக்கம் தான். இதுதான் நாம் சொல்கிறோம், கல்ச்சர், வே ஆஃப் லைஃப். நன்றி.